வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்க ரிஷிவந்தியம் பக்கத்துல இருக்க அர்த்தநாரீஸ்வரர் ஒரு சிவன் கோயில் தாங்க. இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயில்ல தேன் அபிஷேகம் செய்யும் போது மூலவர் சிலை மிகவும் அழகா சிவபெருமான் நமக்கு காட்சி தருவாருங்க. தேன் அபிஷேகம் பண்ணும்போது நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்ன்றது நம்பப்படுதுங்க.
இந்த கோவில் மிகவுமே பழமை வாய்ந்த கோவிலுங்க. அட நீங்க சொன்னாலே நம்ப மாட்டீங்க. இந்த கோயில் எட்நூறு வருடங்களுக்கு முன்பாகவே கட்டப்பட்டதுன்னு சொல்றதாங்க இது நம்பப்படக்கூடிய உண்மைதாங்க. அடுத்தது இந்த ஊருக்கு ரிஷிவந்தியம் எப்படி பேர் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல ரிஷிகள் எல்லாம் வாழ்ந்ததாகலதான் இந்த ஊருக்கு ரிஷிவந்தியம் என்றே பேர் சூட்டப்பட்டதுன்னு ச- வரலாறு கூறுதுங்க.
இங்க இருக்க மூலவர் சிலை கண்டெடுக்கப்பட்ட வரலாறு நம்ம சொன்னாவே அதுக்குன்னே தனியா ஒரு வீடியோ போடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதைகள் அதுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அதுல ஒரு சில உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேங்க. முக்கியமா சொல்லணும்னா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் செஞ்சுட்டு இருக்கும்போது கண்டெடுக்கப்பட்ட சிலை தான் இந்த மூலவர் சிலை. அதுவும் வெட்டெடுக்கப்பட்ட துண்டுகளா இருக்கும்னு சொல்றாங்க. இப்பயும் உங்களுக்கு டைம் கிடைச்சு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா அவசியம் போய் பாருங்க. அந்த மூலவர் சிலை மிகவும் அழகா தெல்ல தெளிவா காட்சியளிக்கும். தேன் அபிஷேகம் செய்யும்போது நீங்க இன்னும் உன்னிப்பா கூர்ந்து கவனிங்க, அது இன்னும் அழகா பிரம்மாண்டமா காட்சியளிக்கும். அந்த வெட்டப்பட்ட துகள்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அது விவசாயம் செஞ்ச அடையாளத்தை இந்த கோயில் நமக்கு உணர்த்துதுங்க. இங்க நீங்க சாமி கும்பிட்டுட்டு அருளாசி பெற்றுட்டு ஒரு வசந்த மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குங்க. அங்க வந்து உட்காந்து உங்களோட மன திருப்தி, அதாவது தியானம் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் போகும்ன்றது ஒரு ஐதீகங்க. இந்த வசந்த மண்டபத்துல பார்த்து நீங்க உட்காந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுவாவே ஆனந்தம் கண்டிப்பா கிடைக்குங்க. இசை தூணுன்னு ஒரு தூண் இருக்குங்க. அந்த தூண் பாத்தீங்கன்னா மிகவும் அருமையான ஒரு இசை இசை வடிவத்தை கொடுக்கும். தமிழ் எப்படி இயல் இசை நாடகம் சொல்றோமோ அந்த மாதிரி இயல் இசை அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு இசை அந்த தூண்ல செய்யும் போதே உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம யாழ் சிலை வாயிலே மிக அழகா காட்சியளிக்கும். நீங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா இதெல்லாம் அவசியம் போய் பாருங்க. இந்த கோயிலுக்கு நீங்க வணங்கிட்டு உங்களோட திருமண வரன் அதை பத்தி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் வெகு விரைவில் கைகூடுன்னு நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியம் யாருக்கு இல்லைன்னாலும் இங்க வந்து தரிசனம் பண்ண உடனே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டிட்டு இருந்தா கண்டிப்பா அதுவும் நடக்கும்ன்றது ஐதீகங்க. இப்படி பல நன்மைகள் சொல்லிட்டே போலாம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்க போனீங்கன்னா நம்பிக்கையோட வாங்க, இந்த கோயில்ல தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பா வரும் பாருங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த கோயிலோட லொகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணிருக்கோம். அவசியமா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.